அடுத்ததாக ஒரு டேலண்ட் பவர் ஹவுஸை தான் நம்ம இன்வைட் பண்ண போறோம் பேச. ஒரு சென்சிபிளான ஆக்டர் அண்ட் அவங்க வந்து அவங்களோட கிராஃப்ட்டுக்கு கொடுக்குற முக்கியத்துவம், அதுக்கு கொடுக்குற மரியாதை வந்து அவங்க ஒவ்வொரு முறையும் ஒரு கதாபாத்திரம் நம்ம கிட்ட வந்து சேர்க்கும் போதுதான் அவங்க எவ்வளோ வந்து சினிமா அப்படிங்கிற கிராஃப்டை லவ் பண்றாங்க, எவ்வளோ அன்பு வச்சிருக்காங்க, அதுக்காக எவ்வளோ உழைக்கிறாங்கன்னு தெரியுது. அண்ட் இன்னைக்கு ரிவால்வர் ரீட்டால ரீட்டாவா வந்திருக்காங்க. அதை தாண்டி she's the unstoppable, the dynamite, the national award winning actor Keerthy Suresh அவர்களை பேச அழைக்கிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். வந்திருக்கிற எல்லா ப்ரெஸ் மீடியா எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் நீங்கள் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ண வச்சிட்டோம்னு நினைக்கிறேன், அதுக்கு மன்னிப்பு கேட்டுக்கிறேன். Thank you so much எல்லாரும் இங்கே வந்து சப்போர்ட் பண்ணதுக்கு முதலாவது thank you so so much. Chandru கிட்ட இருந்து ஆரம்பிக்கிறேன், என் டைரக்டர் சந்துரு வந்து உங்க எல்லாருக்கும் தெரியும், வெங்கட் சார் கூட நிறைய ஒர்க் பண்ணியிருக்காங்க, நிறைய ரைட்டிங் பண்ணியிருக்காங்க. எனக்கு அவரோட விஷன் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. அவர் அன்னைக்கு முத தடவை கதை சொல்லும் போதே நான் அவ்வளோ சிரிச்சு, ரொம்ப நாள் கழிச்சு ஒரு நரேஷன் கேட்டு ரொம்ப சிரிச்சு அதை இம்மீடியட்டாக பண்ணுறோன்னு சொன்னேன். அது அவரோட விஷன்னால தான். அவர் என்ன சொன்னாலும் ஷூட்டில் ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஒரு ஆர்டிஸ்ட்டை ட்ரீட் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை மற்ற எல்லாரையும் ட்ரீட் பண்ணுறதா இருக்கட்டும், நான் எனக்கு தெரிஞ்சு அவரை கோவப்பட்டு பார்த்ததே இல்லை செட்டில். அவ்வளோ அன்பானவர். எனக்கு வந்து சந்துருக்கு வந்து இன்னும் மேலும் மேலும் நிறைய நல்ல படங்கள் பண்ணணும், நிறைய நல்ல படங்கள் எழுதணும். He has a very very long way to go. All the best Chandru. And ரீட்டாவா என்ன சூஸ் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much. And நம்ம ப்ரொடியூசர்ஸ், ரொம்ப பேஷனேட்டாக இருக்கிற பேஷன் ஸ்டுடியோஸோட ப்ரொடியூசர் சுதன், அவர் இன்னைக்கு வரல. நிறைய பேருக்கு வழி காட்டுற ரூட்டோட இன்னொரு ப்ரொடியூசர் ஜெகதீஷ், அவரும் இன்னைக்கு வரல. அவங்க ரெண்டு பேருக்கும் பெரிய thanks சொல்கிறேன். Because அவங்க தான் இந்த ப்ராஜெக்டை செட் பண்ணாங்க. இந்த மாதிரி ஒரு படம் இருக்குது, நல்லா இருக்குது அப்படின்னு சொன்ன போது. So thanks to them. And அவங்க இங்கே இல்லாததுனால அவங்க சார்பாக உங்க எல்லாருக்கும் நன்றி சொல்கிறேன். Thank you so much. And மற்ற எல்லா technicians, DK bro, Dinesh Krishnan brother, அவர் கூட நான் வந்து தானா சேர்ந்த கூட்டம் ஒர்க் பண்ணியிருக்கேன். அப்புறம் இப்போ ரீட்டா. ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவர் கூட ஒர்க் பண்ணுறது எப்போவுமே ரொம்ப ஒரு ப்ளஷரான விஷயம். Because as a DOP is very very fast, சூப்பராக ஷூட் பண்ணுவார். அவர் கூட ஷூட் பண்ணுறதே ஒரு பயங்கர ப்ளசண்ட்டாக இருக்கும். ஒவ்வொரு ஃப்ரேமும் ஒரு கேண்டி மாதிரி இருக்கும். So thank you, thank you DK bro. இந்த படத்துக்கான அழகான ஒரு டோனை செட் பண்ணி கொடுத்து இதை ஷூட் பண்ணதுக்கு thank you so much. And Shawn கூட என்னோட ரெண்டாவது படம் ரகு தாத்தா ஒர்க் பண்ணேன். அதுக்கப்புறம் இந்த இப்போ ரீட்டா. ஸோ அண்ட் இப்போ நீங்கள் பார்த்த பாட்டு, அது இன்னும் எக்ஸாக்டாக என்னன்னு எனக்கு தெரியாது, மசாலா மசாலா. ஸோ அந்த பாட்டு இப்போ, I mean, recent latest song, Shawn கூட ஒர்க் பண்ணது திருப்பி ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அண்ட் அதுக்கப்புறமா நம்ம art director, thanks to our art director and thanks to சந்துரோட team, assistant directors Guru sir, Janani, டக்குன்னு நிறைய பேர் ஞாபகம் வரல, பட் எல்லா அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ்க்கும் thank you. நம்ம டிஓபியோட அசிஸ்டன்ட்ஸ் எல்லாருக்கும் thank you. எல்லா லைட்மேனுக்கும் thank you. அங்கே யூனிட்ல வேலை செஞ்ச ஒவ்வொருத்தருக்கும், ப்ரொடக்ஷனில் வேலை செஞ்ச ஹெல்பர்ஸ், அக்கா, யூனிட் பாய்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அப்புறம் நம்ம managing team Shankar sir, Shankar sir கூட I think ரெமோலேருந்து எனக்கு தெரியும். சங்கர் sir, Manju sir, thank you so much. And படத்தில் இருக்கிற எல்லா டெக்னீஷியன்ஸ், குழுவினர் எல்லாருக்கும் thank you so much. அப்புறம் நம்ம ஆக்டர்ஸ் ராதிகா மேம், ராதிகா மேம் கூட ஃபர்ஸ்ட் டைம் ஒர்க் பண்ணுறேன், நடிக்கிறேன். பட் ராதிகா மேமோட ப்ரொடக்ஷனில் தான் நான் ஃபர்ஸ்ட் இன்ட்ரடியூஸ் ஆனேன், இது என்ன மாயம். ஸோ மேம் கூட எனக்கு முந்திலேருந்தே நல்ல பழக்கம் இருக்குது. பட் ஆனால் செட்டில் அஸ் அன் ஆக்டராக பயங்கர டைனமைட்டாக ஃபயராக இருப்பாங்க. அண்ட் அவங்கள மாதிரி சீனியர்ஸ் கூட ஒர்க் பண்ண இந்த வாய்ப்பு கிடைச்சது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எங்களோட கெமிஸ்ட்ரி நல்லா இருக்கும் படத்தில், அவங்களோட கேரக்டர் ரொம்ப சூப்பர்பாக இருக்கும். கண்டிப்பாக எல்லாரும் விரும்பி பார்ப்பீங்க. அண்ட் அக்ஷதா என்னோட சிஸ்டர் கேரக்டர், என்னோட சிஸ்டர் கேரக்டர் இருக்காங்க. So thanks to both the girls. Akshata, very sweet girl. I think you have a long way to go and thank you so much for your kind words. And Kathir sir, Kathir sir கூட I think sir Maamannan work பண்ணியிருக்கேன். திருப்பி எனக்கு ரெண்டாவது படம். Thank you so much sir, உங்களோட sweet words, thank you so much, ரொம்ப ரொம்ப நன்றி. அவரோட ஆக்சுவலாக அவங்க மூணு பேர் காம்பினேஷனுமே செமையாக இருக்கும். இந்த ட்ரையோ, கதிர் சார், சென்ட்ராயன் சார், அகஸ்டின், இவங்க எல்லாரோட காம்பினேஷனுமே நல்லா இருக்கும். Sendrayan sir, thank you so much. ஒரு இம்பார்ட்டண்ட்டான கேரக்டர் பண்ணியிருக்கீங்க. பட் அந்த வார்த்தையை தூக்கிட்டோன்னு நீங்கள் வருத்தப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அது கண்டிப்பாக அந்த வார்த்தையை வைக்க முடியாது, ஏன்னா பல பேர் பார்க்குறாங்க. அது சென்சர் போர்டுன்னு இல்லை, அது யார் கேட்டாலுமே தப்பாக இருக்கும். பட் நீங்கள் என்ன சொல்ல வரீங்கங்கிறது ஈஸிலி உங்கள் பெர்ஃபார்மன்ஸில் புரிஞ்சிடும். ஸோ அந்த ஒரு வார்த்தை தான் உங்களோட பெர்ஃபார்மன்ஸை டிஃபைன் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. ஸோ கண்டிப்பாக நல்லாயிருக்கும். அண்ட் Blade Shankar, அவர் வந்து எனக்கு வந்து முதல்ல இருந்தே தெரியும், ரொம்ப வருஷமா தெரியும், பழக்கம், நல்ல நண்பர். நான் நடிக்க ஆரம்பிச்ச டைம்லேருந்து தெரியும். He's been very very supportive and thank you, thank you so much for your sweet words. Always எனக்கு அந்த ஒரு கிராட்டிடியூட் உங்ககிட்ட இருக்கும். Thank you so much. And Augustine, அவர் ஒரு இன்ட்ரெஸ்டிங் கேரக்டர் பண்ணியிருக்காங்க. எனக்கும் அகஸ்டினுக்கும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு சீன் ஒன்று இருக்குது. ஆக்சுவலாக எனக்கு படத்துலேயே ரொம்ப பிடிச்ச சீன் அந்த சீன் தான். ஸோ அந்த சீன் நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஒரு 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 மாதிரி ஒரு ஃபன்னான சீன். கடைசி நிமிஷத்தில் ராதிகா மேம் தான் ஸ்கோர் பண்ணிட்டு போவாங்க. அது ஒரு விஷயம். But it's very nice scene. And Sanjeev sir, thank you so much. எனக்கு என்ன கேரக்டர் பண்ணுறீங்கன்னு நீங்களே சொல்லிட்டீங்க. Thank you so much Sanjeev sir. And மற்ற எல்லா ஆர்டிஸ்ட், சுனில் சார், கிங்ஸ்லி, மற்ற எல்லா எவ்ரி சிங்கிள் ஆர்டிஸ்ட்டுக்கு thank you so much. And போஸ்டரில் பேர் இருக்கிறவங்க, போஸ்டரில் பேர் இல்லாதவங்க, கிரெடிட்ஸில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ரிவால்வர் ரீட்டாங்கிறது ஒரு டார்க் காமெடி ஃபிலிம். ஒரு இதில் வந்து எல்லாரும் கேட்டாங்க, டார்க் காமெடி அப்படின்ட்டு எல்லாரும் கன்னை வச்சு சுத்துறீங்களே அப்படின்னாங்க. சும்மா தான் கன்னை வச்சு சுத்துறோம். இது ஒரு காமெடி ஆக்ஷன் தான், it's not severe action. ஜாலியாக வந்து ஃபேமிலியோட ரசித்து பார்க்கலாம். கண்டிப்பாக எல்லாரும் என்ஜாய் பண்ணுவீங்க. நவம்பர் 28 அன்னைக்கு ரிலீஸ் ஆகுது ரிவால்வர் ரீட்டா. தியேட்டர்ஸில் வந்து பாருங்கள். Please support us. Thank you so much. நன்றி, வணக்கம்.
ரொம்ப நன்றி கீர்த்தி மேம். கண்டிப்பா நவம்பர் 28ஆம் தேதி நாங்க எல்லாருமே ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ரசிக்க தான் போறோம் ரிவால்வர் ரீட்டா. இந்த தருணத்துல can I please ask the team mates Passion Studio.